Welcome to moshi's kiladi kitchen. பூரிக்கு எப்பயும் ஒரே மாதிரி உருளைக்கிழங்கு மசாலா செஞ்சு சாப்பிட்றீங்கன்னா ஒரு முறை இந்த மாதிரி உருளைக்கிழங்கையும் பட்டாணியும் வச்சு டிஃப்ரெண்ட்டாக kurma ட்ரை பண்ணி பாருங்கள். ரெண்டு பூரி சாப்பிட்றவங்க கூட இனிமேல் பத்து பூரி தாராளமாக சாப்பிடுவாங்க. அந்த அளவுக்கு டேஸ்டியாக இருக்குங்க. இன்றைக்கி நம்ம இந்த kurma ரெசிபியை தான் பார்க்க போகிறோம். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு சப்போர்ட் பண்ணுங்கள். ஃபஸ்ட்டு இந்த kurma பண்ணுறதுக்கு நம்ம ஒரு மசாலா அரைச்சி எடுத்துக்கலாம். அதுக்கு ஒரு மிக்சி ஜார் எடுத்துக்கோங்க. அதில் ஒரு கைப்பிடி அளவுக்கு தேங்காய் சேர்த்துக்கோங்க. தேங்காயில் பின்னாடி உள்ள ப்ரௌன் பார்ட்ஸை நீக்கிட்டு சேர்த்துக்கோங்க. கூடவே அஞ்சு பல் பூண்டை தோல் உரிக்காமல் சேர்த்துக்கோங்க. இஞ்சி ரெண்டு துண்டு சேர்த்துக்கோங்க, சின்ன சைஸில் சேர்த்துக்கோங்க. கூடவே காரத்துக்கு மூணு பச்சை மிளகாய், நீங்கள் உங்கள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி பச்சை மிளகாயை கூட்டி குறைச்சி சேர்த்துக்கோங்க. கூடவே ஒரு டீஸ்பூன் சோம்பு சேர்த்து தேவையான அளவு தண்ணியும் சேர்த்து இந்த மாதிரி பேஸ்ட் பதத்துக்கு அரைச்சி எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி பக்குவத்தில் தான் இருக்கணும். இப்போ இது இருக்கட்டும். அடுத்து ஒரு பவுல் எடுத்துக்கோங்க. அதில் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கடலை மாவு சேர்த்துட்டு கூடவே அரை கப் அளவுக்கு தண்ணி சேர்த்து கொஞ்சம் கூட கட்டிகள் இல்லாமல் இதை நல்லா மிக்ஸ் பண்ணி வச்சுக்கலாம். பாருங்கள், இந்த மாதிரி கட்டிகளே இல்லாமல் நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ இதுவும் இருக்கட்டும். அடுத்து மீடியம் சைஸில் ரெண்டு உருளைக்கிழங்கை நல்லா வேக வச்சு தோல் உரித்து எடுத்து வச்சுருக்கேன். இப்போ இந்த உருளைக்கிழங்கை நம்ம நல்லா மசிச்சு எடுத்துக்கலாம். இப்போ உருளைக்கிழங்கு எல்லாத்தையும் நல்லா மசிச்சாச்சு. இப்போ இதுவும் இருக்கட்டும். அடுத்து அடுப்பை ஆன் பண்ணி ஒரு கடாய் வச்சுருங்க. கடாய் நல்லா சூடானதும் இதில் மூணு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கங்க. எண்ணெய் நல்லா சூடாகி வந்துருச்சு. இப்போ இதில் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு கடுகு சேர்த்துக்கலாம். கடுகு நல்லா பொரிஞ்சு வந்ததுக்கப்புறம் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு உளுத்தம் பருப்பு, ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கடலைப்பருப்பு சேர்த்து இது ரெண்டுமே பொன்னிறமாக வர வரைக்கும் நல்லா ஃப்ரை பண்ணிக்கோங்க. பொன்னிறமாக வந்ததுக்கப்புறம் ஒரு பெரிய சைஸ் வெங்காயத்தை நீல வாக்கில் கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. கூடவே ரெண்டு கொத்து கருவேப்பிலை, ஒரு டீஸ்பூன் போல் உப்பு சேர்த்துக்கோங்க. உப்பு சேர்த்து வெங்காயத்தை வதக்குனிங்கன்னா சீக்கிரம் வெங்காயம் வதங்கிரும். வெங்காய கண்ணாடி பதத்துக்கு நல்லா வதக்குனா போதும், பொன்னிறமாக வதக்க வேண்டாம். இந்த அளவுக்கு நல்லா வதங்கி வந்ததுக்கப்புறம் இதில் அரை டீஸ்பூன் அளவுக்கு பெருங்காயத்தூள், கால் டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சத்தூள் சேர்த்து ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு நல்லா வதக்கி விட்டுருங்க. இந்த அளவுக்கு நல்லா வதங்கி வந்ததுக்கப்புறம் நம்ம அரைச்சி வச்சுருக்க ஃப்ரெஷ்ஷான தேங்காய் மசாலாவை சேர்த்து பச்சை வாசனை போக நல்லா வதக்கி விட்டுருங்க. வதக்கும் போது அடுப்பை சிம் பண்ணிக்கோங்க. இஞ்சி பூண்டு சேர்த்துருக்கிறதுனால அடி பிடிக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா மசாலா நல்லா வதங்கி வந்துருச்சு. அடுத்து மிக்சி ஜாரில் அரை கப்பு போல் தண்ணி சேர்த்து மிக்சி ஜாரை நல்லா அலசிட்டு அந்த தண்ணியை சேர்த்துக்கோங்க. இப்போ இதில் வேக வச்ச ஃப்ரெஷ்ஷான பச்சை பட்டாணி சேர்த்துக்கலாம். நான் ஒரு நூற்றி ஐம்பது கிராம் அளவுக்கு ஃப்ரெஷ்ஷான பச்சை பட்டாணியை குக்கரில் ஒரு விசில் போட்டு வேக வச்சு சேர்த்துக்கிறேன். சேர்த்து நல்லா கலந்து விட்டுருங்க. கலந்து விட்டு அடுப்பு சிம்மிலே வச்சு ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லா கொதிக்கட்டும். அப்போ தான் நம்ம சேர்த்துருந்த பச்சை வாசனையெல்லாம் நல்லா போயிடும். இப்போ அஞ்சு நிமிஷம் நல்லா கொதி வந்துருச்சு. ஒரு தடவை நல்லா கலந்து விட்டுக்கோங்க.
இந்த அளவுக்கு நல்லா கலந்து விட்டதுக்கப்புறம் நம்ம வேக வச்சு மசிச்சு வச்சுருக்க உருளைக்கிழங்கு, கரைச்சி வச்சுருக்க கடலை மாவை ஒரு தடவை நல்லா கலந்து விட்டு அதையும் சேர்த்துக்கோங்க. கடைசியாக இதில் ஒரே ஒரு மீடியம் சைஸ் தக்காளியை ரஃபாக கட் பண்ணிவிட்டு சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கோங்க. தக்காளி வந்து ஆப்ஷனல் தான், உங்களுக்கு விருப்பம்னா சேர்த்துக்கோங்க, வேண்டாம்னா ஸ்கிப் பண்ணிடலாம். இப்போ நம்ம சேர்த்துருந்த உருளைக்கிழங்கு, கடலை மாவு இது எல்லாமே ஒன்று போல் நல்லா கலந்து ரொம்ப கெட்டியாகி வந்துருச்சு. இப்போ நம்ம குருமாவுக்கு தேவையான அளவு தண்ணி சேர்த்துக்கலாம். நான் ஒரு ஒரு கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கிறேன். கூடவே குருமாவுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். ஆல்ரெடி நம்ம வெங்காயம் வதங்கும் போது ஒரு டீஸ்பூன் உப்பு சேர்த்துருக்கோம், அதனால் உப்பு மட்டும் பார்த்து சேர்த்துக்கோங்க. இப்போ நான் ஒரு அரை டீஸ்பூன் போல் உப்பு சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கிறேன். இப்போ இது எல்லாத்தையும் ஒன்று போல் நல்லா கலந்து விட்டதுக்கப்புறம் அடுப்பை சிம் பண்ணிவிட்டு மூடி போட்டு ஒரு பத்து நிமிஷத்துக்கு இது நல்லா கொதிக்க விடுங்க. இது நல்லா கொதிச்சு வரணும். அப்போ தான் கடலை மாவோட பச்சை வாசனையெல்லாம் நல்லா போகும். பத்து நிமிஷத்துக்கு நல்லா கொதிக்க விட்டாச்சு. பாருங்கள், kurma எந்த அளவுக்கு சூப்பராக ரெடி ஆயிருக்குன்னு. கடைசியாக இதில் ஃப்ரெஷ்ஷான கருவேப்பிலையும் கொத்தமல்லியும் சேர்த்துக்கோங்க. இந்த ஸ்டேஜில் நீங்கள் கருவேப்பிலை சேர்த்திங்கன்னா kurma நல்லா மணமாக இருக்குங்க. கொத்தமல்லி கருவேப்பிலை சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு அடுப்பை ஆஃப் பண்ணிடுங்க. இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணியாச்சு. அவ்வளோதாங்க, சூப்பரான டேஸ்ட்டில் உருளைக்கிழங்கையும் பச்சை பட்டாணியும் வச்சு அருமையாக ஒரு kurma ரெடி ஆயிடுச்சு. இது சூடான பூரியோடு ஊற்றி சாப்பிட்டிங்கன்னா ரெண்டு பூரி சாப்பிட்றவங்க கூட இனிமேல் பத்து பூரி தாராளமாக சாப்பிடுவாங்க. அந்தளவுக்கு டேஸ்டியாக இருக்கும். மிஸ் பண்ணாமல் இந்த குருமாவை ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்துருந்துச்சுன்னு மறக்காமல் எனக்கு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்கள் எல்லாருக்கும் கண்டிப்பாக பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா ப்ளீஸ் இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிவிட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியோடவும் ஷேர் பண்ணிக்கோங்க. மறக்காமல் moshi's kiladi கிச்சனையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பாய்.